Praise the Lord. Hallelujah. நான் வந்து இன்றைக்கி சிஸ்டர் சுமிதாவை, டாக்டர் சுமிதாவை பார்க்க வந்தேன். வந்து எனக்கு வந்து அவங்க பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு கனவு வந்துச்சு எனக்கு. அந்த கனவுல வந்து சிஸ்டர் சுமிதாவை காமிச்சார் ஆண்டவர். என்னென்னா, ஒரு குழந்தை, ஒரு குழந்தைய வந்து ஒரு ஒரு சாத்தான் அந்த இடத்துல வந்து ஒரு சாத்தான் வந்து முதல் என் முன்னாடி வந்து நிற்கிறான். அவன் நின்று பார்த்துட்டுட்டே இருக்கக்குள்ள அவன் நெத்தியில் நான் க்ராஸ் போட்டு அவனை விரட்டுறேன். அப்போ அந்த இடத்துல வந்து சிஸ்டர் சுமிதா வந்து அங்கே நிற்கிறாங்க. அந்த குழந்தைய அவன் வந்து குழந்தையா மாறினான். அப்போ நாலு பேர் ஒரு கை ஒரு ஒரு துணியை பிடிச்சிருக்காங்க. அந்த குழந்தைய அந்த தூக்கி அதில் வச்சு சிஸ்டர் சுமிதா சொல்கிறாங்க, இதை கொண்டு போய் கடலில் போடுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ அதை அப்படியே தூக்கிட்டு போகிறாங்க. அந்த நாலு பேரும் தூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால நான் வந்து எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன இந்த கனவுல வந்து சிஸ்டர் வந்துருக்காங்கன்னா, சிஸ்டர் வந்தால் இயேசு வந்த மாதிரி நான் எப்போதும் அப்படி தான் நினச்சிக்குவேன். நான் சிஸ்டர் சுமிதாட்ட சொன்னால் அவங்க சொன்னாங்க, நாங்கள் ப்ரே பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு சொன்னாங்க. அப்புறம் அவங்க ப்ரே பண்ணி சொன்னாங்க, நீங்கள் உடனே வாங்க, உங்களுக்கு நாங்கள் வந்து டெலிவரன்ஸ் ப்ரே வந்து செய்யணும்னு சொன்னாங்க. அவங்க வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு கனவு வந்து காமிச்சார். அந்த கனவுல வந்து ஒருத்தர் வந்து கருப்பு உருவம் வந்து அங்கே நின்றுட்டு வந்து சொல்லுது, சிஸ்டர் என் பக்கத்தில் நின்றுட்டு எனக்கு ஹோலி வாட்டரில் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாவம் அங்கேருந்து நின்று சொல்லிகிட்டு இருக்கான், வந்து இந்த என்ன எப்போ பார்த்தாலும் உலகம் அழிய போகுது, உலகம் அழிய போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன்னு வந்து மிரட்டிட்டு நின்றுட்டு பார்த்துக்கிட்டே இருக்கான். அப்போ அந்த கனவையும் நான் அவங்ககிட்ட சொன்னேன். அப்போ அவங்க சொன்னாங்க, நீங்கள் இந்த இன்னைக்கு இந்த நாளை கொடுத்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு ப்ரே பண்ணி விட்றேன்னு சொல்லி சொன்னாங்க. நானும் என் கணவரும் இங்கே வந்தோம். நாங்கள் எப்படியோ வாழ்ந்தோம். இன்றைக்கி வந்து ஆண்டவர் மூலயமா ஒரு அபிஷேகத்தை கிடச்சி இன்றைக்கி நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கோம். ஆண்டவர் எங்களோடு இருக்கிறாரு நான் ஒவ்வொரு நாளும் நான் விசுவாசிக்கிறேன். உளையான சேற்றில் வாழ்ந்த என்னை என்னை தூக்கி எடுத்து இன்றைக்கி என்னை இவ்வளோ நாள் வாழ்க்கை என்னை வழி நடத்துகிறாருன்னா அவருக்கு தான் எல்லா மகிமையும் நான் செலுத்துகிறேன். இன்றைக்கி எனக்கு ஒரு பெரிய அபிஷேகத்தை கொடுத்தாரு. மழைத்துளி சாரலை போல் என் மேலே தெளித்து எனக்கு அபிஷேகத்தை கொடுத்தாரு. நான் அவரோட அவர்கிட்ட இருக்கிறேன், ரொம்ப நெருங்கி இருக்கிறேன்ற அந்த நினைக்கும் போது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்குது எனக்கு. அதுக்காக சிஸ்டர் சுமிதாவுக்கு, டாக்டர் சுமிதாவுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அவங்க எல்லாருக்கும் எல்லாரையும் அவங்க நிறைய ஆத்துமாக்களை இன்னும் சந்திக்கணும். நிறைய பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்க, இருளில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் விடுதலையாகணும். ஆண்டவரை பரலோக ராஜ்யத்துக்கு எல்லாரும் போய் சேரணும். அதுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஒவ்வொரு தூ ஒவ்வொரு திசைக்கும் அவர் தூதர்களை அனுப்பணும். நிறைய அறுவடைகள் இருக்குது. அந்த அறுவடைக்கு எங்களை எடுத்து பயன்படுத்தும்படியாக அவர்கிட்ட கெஞ்சி மன்றாடுறேன். அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் தான். அவரை விட்டால் நாங்கள் எங்கே யாருக்கிட்ட போவோம்? அவர் தான் ஒரே தேவன் நம்மளுக்கு. அதுக்காக அவருக்கு கோடி கோடி நன்றி சொல்கிறேன். எங்கள் மேல் எவ்வளோ அன்பு அவர் செலுத்தியிருக்காருன்னு எனக்கு தெரியும். என்னுடைய பழைய சாபங்கள், பாவங்கள், என் முன்னோர்கள் செய்த பாவங்கள்னால என்னுடைய பேத்திக்கு முடியாமல் இருக்குது. அதுலேருந்து அந்த கட்டுக்கள்லேருந்து அதை விடுதலை கொடுக்குற தேவனுக்கு நன்றி. அவர் விடுதலை கொடுப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். அதுக்காக கோடி கோடி நன்றி. பாபங்கள் சாபங்கள் இருந்தால் எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்து ஆண்டவர்கிட்ட நீங்கள் மனம் திரும்பும்படியாக இயேசுவின் நாமத்தினால கேட்கிறேன். நன்றி, நன்றி. Praise God. Hallelujah, hallelujah.